வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போது வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னைக்கு முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை நெருங்கும் சுழற்சி நெருங்கி கொண்டிருக்கக்கூடியதை தற்பொழுது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, சென்னைக்கு முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை புயல் நெருங்கி கொண்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சண்முகவேல். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளில் நிலவிய டிட்வா புயல் நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து அதே பகுதியில் நிலவியது. இது வடக்கு திசையில் மெதுவாக நகர்ந்து இன்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கே நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தெற்கு தென்கிழக்கே சுமார் இருநூறு மீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அப்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மைய பகுதியிலிருந்து வட தமிழக புதுவை கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் நாற்பது கிலோமீட்டராக இருந்தது. இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்துக்கு வட தமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அப்பொழுது சென்னையிலிருந்து குறைந்தபட்ச தூரமானது முப்பது கிலோமீட்டராக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.